Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 24/5/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி இரவு 7:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம் காலை 10:09 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. பகல் 10:09 வரை, அதாவது அனுஷம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் பகல் 11:18 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்தம் அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:28 வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மகா பெரியவா ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரம்ங்கிறது வர்றது இல்லையா? ஆக இந்த நாளானது நம்முடைய மகா பெரிவாளினுடைய ஜெயந்தி நாளாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வைசாக பகுல பிரதமை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. சாந்திரமான மாதங்களிலே இந்த வைசாக மாதத்தினுடைய ஒரு 16வது நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே இன்றைய தினம் இஷ்டி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதாவது ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:26, சந்திர உதயம் என்பது மாலை 7:19, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 6:06 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் என்பது சென்னையை பொறுத்தவரை பகல் 10:30 முதல் மதியம் 12:05 வரையிலும், யமகண்டம் என்பது மாலை 3:16 முதல் 4:51 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:20 முதல் 8:55 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:30 கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் சூலம் என்பது மேற்கே சூலம்னு கொடுத்திருப்பா. பகல் 10:49 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா.
சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஆய கலைகள் 64 அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். அதில் முதல் 16 கலைகளை பார்த்து விட்டோம். அடுத்தபடியாக 17வது கலையிலிருந்து 32வது கலை வரை என்ன என்ன சொல்லியிருக்காங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த ஆய கலைகள் 64லே 17வது கலையாக பார்த்தோம்னா வனப்பு அப்படின்னு சொல்லியிருப்பா. அதுக்கு வந்து பார்த்தோம்னா அர்த்தமா பார்த்தோம்னா காவியம் அப்படின்னு சொல்லியிருப்பா. இந்த காவியம் படைத்தல் எப்படி அப்படிங்கிற ஒரு கலையாக அந்த 17வது கலைங்கிறது சொல்றது. அடுத்த கலையை பாருங்களேன், 18வது கலை பார்த்தோம்னா அலங்காரம் அப்படின்னு சொல்றா. அலங்காரம் செய்து கொள்வது கூட ஒரு கலைதானே. அலங்காரம் செய்து கொள்வதும் சரி, அலங்காரத்தினை செய்து வைப்பதும் சரி, அதுவும் கலைதானே. இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பியூட்டி பார்லர் அப்படின்னு சொல்றா, இது வந்து மனுஷாளுக்கான ஒரு இடமா இருக்கு. அது மனுஷாளுக்கு மாத்திரம் இல்லை, அந்த காலத்துல பார்த்தோம்னா மகாராஜா அந்த அரண்மனையில் இருக்கிற மாத்திரம்தான் அந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணிண்டா. இது போக ஆண்டவனுக்கு அலங்காரம் செய்யறதுங்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு கலைதானே. இறைவனுக்கு அலங்காரம் செய்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஆக இந்த அலங்காரம் செய்தலும் கூட ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மதுர பாட்டனம்னு சொல்றா. மதுர பாட்டனம்னு சொன்னா மதுர பாஷணம்னு கூட சொல்லலாம். அதாவது இனிமையாக பேசுதல், எப்படி பேச வேண்டும், மற்றவர்களோடு எப்படி அவர்களுடைய மனம் கோணாமல் பேச வேண்டும், நாம் பேசுகின்ற பேச்சானது மற்றவர்களுடைய மனதிலே மகிழ்ச்சியை தோற்றுவிக்கிறதா, ஒரு இனிமையை தோற்றுவிக்கிறதா, அவ்வாறு இனிமையாக பேசுகின்ற அந்த கலையை கூட அதையும் ஒரு கலையாகவே பார்த்து மதுர பாட்டனம் அப்படிங்கிற ஒரு கலையாக சொல்லியிருக்கா. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா நாடகம் அப்படிங்கிற ஒரு கலையை சொல்றா. நாடகம்னா நமக்கு தெரியும் இல்லையா, உரையாடலின் மூலமாக, இந்த நாடகங்களின் மூலமாக மக்களினுடைய மனதிலே நற்கருத்துக்களை பதிவித்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். நமக்கு நாடகம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் சீரியல் தான் இன்னைக்கு தேதியில ஞாபகத்துக்கு வந்துடும். நான் அந்த சீரியலுக்குள்ள வரல, அந்த நாடகங்கள் அந்த நாளிலே எப்படி முக்கியத்துவம் பெற்றன, அந்த நாடகங்களினுடைய ஒரு வளர்ச்சி தான் இன்றைய சினிமா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியும் இல்லையா. ஆக ஒரு சினிமாவை பார்க்கும்போது ஒரு விஷன்ல ஒரு கருத்தானது அப்படியே வரும் பொழுது அது நம்முடைய மனதிற்குள்ளாக ஆழ பதிந்து விடுகிறது. அந்த கருத்துக்களை எப்படி சொல்ல வேண்டும், ஒரு நாடகத்தின் மூலமாக மக்களினுடைய மனதிலே நற்கருத்துக்களை எப்படி பதிய வைக்க வேண்டும் என்று சொல்லி தருவதுதான் இந்த நாடக கலை அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நிருத்தம் அப்படின்னு சொல்றா. அதான் நடனக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், பரதக்கலைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா. இந்த பரத கலைகளும் கூட, இந்த கலைகள் எல்லாம் எதற்காக அப்படின்னு சொன்னா மக்களை மகிழ்விப்பதற்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும் நம்ம எடுத்துக்கப்படாது. அதன் மூலமாக நாம் இறை சக்தியை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த நிருத்தக்கலையினுடைய அந்த நடனக்கலையினுடைய ஒரு இறைவனாகவே நம்ம வந்து நடராஜ சுவாமியை பார்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தானே. அதன் மூலமாக இறை சக்தியை எப்படி உணர்வது அப்படின்னு சொல்லி தர்றது தான் அந்த நடனக்கலை என்பது. அதற்கடுத்தபடியா ஒரு கலை சொல்றா பாருங்க, சப்த பிரம்மம்னு சொல்றா. சப்த பிரம்மம்னு சொன்னா அதாவது ஒலி, ஒலி நுட்ப அறிவுன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒலியின் மூலமாக ஒரு சவுண்டை வச்சு அந்த இடத்துல ஒரு சவுண்டு கேட்குது, ஒரு பறவை இப்படி சத்தம் போடுது, இந்த திசையை நோக்கி கத்துறது, அல்லது பல்லி இந்த திசையை நோக்கி கத்துறது, இந்த மாதிரி ஒரு சவுண்டு சுத்தி கேட்கறதுன்னு சொன்னா அதை தொடர்ந்து என்ன நிகழ்வுகள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி சொல்றா இல்லையா, ஒலி நுட்ப அறிவு அப்படின்னு சொல்றா. அந்த சப்த பிரம்மம் என்பதும் ஒரு கலையாக பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா வீணா அப்படின்னு சொல்றா. வீணா அதாவது யாழ் அப்படின்னு சொல்ற, அதாவது இந்த தந்தி கருவின்னு சொல்றா இல்லையா, அதாவது கம்பியை வச்சு கட்டியிருப்பா. அந்த கம்பிகளின் மூலமாக இசையை மீட்டக்கூடிய ஒரு கலையை அந்த வீணா நாதம் அப்படின்னு சொல்றா அந்த கலை. அதே மாதிரி அடுத்தபடியா பார்த்தோம்னா வேணுநாதம்னு சொல்றா. வேணுன்னு சொன்னா அந்த புல்லாங்குழல் சொல்றோம் இல்லையா, குழல், அதாவது காற்றின் மூலமாக ஒரு இசையை தோற்றுவித்தல். நம்முடைய அந்த நாத பிரம்மம், அதாவது இந்த பிரம்மத்திலிருந்து உள்ள கொண்டு வரணும்னு சொல்ற அந்த காற்றினை வெளியே வெளிப்படுத்தும் பொழுது, ஒரு குழல் வழியாக வெளிப்படுத்தும் பொழுது அது ஒரு ஓசையாக வருகிறது. இந்த நாதஸ்வர கலை, அது போக புல்லாங்குழல் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, கிளாரினெட் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த ஒலி, அதாவது இந்த காற்றின் மூலமாக ஒரு இசையை கொண்டு வருகின்ற அந்த கலை, அதுவும் வேணுநாதம் அப்படின்னு சொல்றா. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மதங்கம் அப்படின்னு சொல்றா. மதங்கம்னு சொன்னா மிருதங்கம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மிருதங்கத்தை வாசிக்கக்கூடிய ஒரு கலை மத்தள கலை அப்படின்னு அதற்கு பேர், மத்தளம்னு சொல்றா இல்லையா, அந்த கலை. அதற்கு அடுத்தபடியாக அதிலே இன்னொரு படி மேல போய் தாளம் அப்படின்னு சொல்றா. சார் மிருதங்கமும் தாளமும் ஒண்ணுதானேன்னு சொல்லி பார்க்க முடியாது. மிருதங்க கலை என்பது வேறு, தாளம் என்பதும் வேறாகவே பார்க்கப்பட்டது அந்த நாளிலே. தாளம் என்பது மிருதங்கத்துக்கு மாத்திரம் இல்லையே, நிறைய தாளங்கள் என்பது உண்டு. இந்த அதாவது ஒரு மழை துளி அப்படியே கீழே டொம்மு டொம்முன்னு சொட்டுறது இல்லையா, அதுல கூட ஒரு தாளத்தினை பார்த்தார்கள். இது போன்ற அந்த தாள அறிவினை கொடுப்பது அந்த தாள கலை என்பது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அஸ்திர வித்தைன்னு சொல்றார். அஸ்திர வித்தைனா வில் பயிற்சி மாத்திரம் இல்ல, அந்த வில்லிலே கூட பார்த்தோம்னா இந்த இந்த அம்புகளை இந்த இந்த மந்திரங்களை பிரயோகித்து அந்த அம்பினை விடும் பொழுது நம்ம நிறைய படிச்சிருப்போம் இல்லையா, பிரம்மாஸ்திரம்னு படிக்கிறோம், பாசுபதாஸ்திரம்னு படிக்கிறோம். இது போன்ற அஸ்திரங்களை எப்படி பிரயோகிக்க வேண்டும், இந்த அஸ்திரங்களின் மூலமாக என்ன மாதிரியான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும், பிரம்மாஸ்திரம்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, இதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி அதை பற்றிய அறிவினை பெற்றுக்கொள்வதுதான் அஸ்திர வித்தை அப்படிங்கிறார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா கனக பரீட்சைங்கிறார். கனக பரீட்சை, கனகம்னு சொன்னா பொன், இந்த பொன் தரமான பொன் தானா அப்படின்னு சொல்லி அந்த பொன்னை, அதாவது தங்கத்தினை பரிசோதித்து பார்க்கின்ற ஒரு திறனைத்தான் கனக பரீட்சை என்று அதுவும் ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. அதே மாதிரி ரத பரீட்சைங்கிறார். ரத்தம்னு சொன்னா தேர் நமக்கு தெரியும். இந்த தேர் பயிற்சி, தேரிலே ஏறி எப்படி போரிட வேண்டும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்கின்ற அந்த தேர் பயிற்சி, அதாவது தேரை நம்ம போருக்காக மாத்திரம் பயன்படுத்தலை, வெளியில பயணிப்பதற்கும் கூட பயன்படுத்தலாம் இல்லையா? இப்படி இப்படி அந்த தேரை ஓட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கார் டிரைவிங் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாமே. கார் அப்படிங்கிற வார்த்தையே தேருக்கு தான் பயன்படுத்துவா. அதாவது பார்த்தேன்னா இந்த பெரிய பெரிய ஊர், இந்த சிதம்பரம் மாதிரி ஊர்லாம் பார்த்தேன்னா மேல ரத வீதி அப்படிங்கிறதே வெஸ்ட் கார் ஸ்ட்ரீட் அப்படின்னு தான் போட்டிருப்பா. ஆக இந்த ரத பயிற்சி அப்படிங்கிறத நம்ம ஒரு கார் டிரைவிங் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா கஜ பரீட்சை அப்படிங்கிற ஒரு கலையை சொல்லியிருக்கா. கஜம்னு சொன்னா நமக்கு தெரியும் யானை. அந்த யானை ஏற்றம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த யானையை அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், யானையின் மீது ஏறி யானையை எப்படி செலுத்த வேண்டும், அதன் மூலமாக நம்முடைய ஆளுமை திறனை எப்படி காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கூட அந்த யானையை சரியாக வழி நடத்துவது கூட ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. சமீபத்தில் இந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்தவா கூட நிறைய பேருக்கு தெரியும். அந்த பொன்னியின் செல்வன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ராஜராஜன், அந்த ராஜராஜ சோழன் பார்த்தோம்னா அவர் இந்த யானை ஏற்றத்திலே மிகவும் திறமைசாலி அப்படின்னு சொல்லுவார். அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட அந்த யானை மேல வர்ற மாதிரியே காமிப்பா தெரியுமா? ஆக இந்த யானை பயிற்சி என்பதும் ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அஸ்வ பரீட்சை அப்படிங்கிற, அஸ்வம்னு சொன்னா குதிரை, இதை குதிரை ஏற்றம் என்றும் சொல்லலாம். எல்லா போர் வீரர்களுமே இந்த பரீட்சையிலே தேறி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார். இந்த குதிரை ஏற்றம் என்பதும் ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக 32வது கலையாக எதை சொல்வான்னு பார்த்தோம்னா ரத்தின பரீட்சைங்கிறார். ரத்தின பரீட்சைன்னு சொன்னா, ரத்தினம்னு சொன்னா நமக்கு தெரியும், இந்த கற்கள்லாம் சொல்றோம் இல்லையா, நவரத்தினங்கள்னு சொல்றோம். இந்த கற்களை ஆராய்தல் அப்படின்னு சொல்றார். இந்த பொன், முத்து, பவழம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, நிறைய கற்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நவரத்தினங்களை ஆராய்ந்து ஒரு வைரக்கல் இருக்குன்னு சொன்னா அது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு சொல்லி இந்த கற்கள் ஒரிஜினலான நவரத்தினங்கள் தானா அப்படின்னு சொல்லி அதை ஆராயக்கூடிய திறன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதையும் ஒரு கலையாக சொல்லி வைத்தார்கள். ஆக இப்படி இத்தனை கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் ஆய கலைகள் 64னையும் கற்று தேர்ந்திருக்கிறானோ அவன்தான் ஒரு மிகப்பெரிய ராஜாவாக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விதியெல்லாம் வச்சிருப்பா தெரியுமா? ஆக ஒவ்வொரு கலையா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இனி வரும் காலங்களிலே மற்ற கலைகளையும் பார்க்கலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.